கிதாபுர் ரிகாக் என்பது இந்த உலக வாழ்க்கை விஷயத்தில் நாங்கள் அளவான முயற்சிகளோடும் மறுமை விஷயத்தில் நிறைய ஆர்வங்களோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுகின்ற பல வகைப்பட்ட செய்திகள் என்கின்ற அடிப்படையில் தான் கிதாபுர் ரிகாக் என்கின்ற அந்த பாடம் இருக்கும். அதனால எல்லாமே ஒரு பகுதியோடு தொடர்புடையதாக இருந்தாலும் வகைப்படுத்தி எம்மை பண்படுத்திக் கொள்ள முடிந்த தலைப்புகள். பண்படுத்தல் என்பது ஒவ்வொரு கோணத்தில் என்ன செய்யும், ஏற்படும். அது நம்ம பல வகையில் என்ன செய்யலாம், அந்த பண்படுத்தலை உருவாக்கி கொள்ளலாம். அந்த அடிப்படையில் கிதாபுர் ரிகாக் என்பது ஒவ்வொரு கோணங்களாலும் அணுகி எல்லா பகுதிகளையும் சரி செய்கின்ற அமைப்பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளுடைய தொகுப்பு தான் கிதாபுர் ரிகாக். அந்த அடிப்படையில் இந்த வாரம் அதாவது பாபு தஹாபிஸ் சாலிஹீன், நல்ல மக்கள் இல்லாமல் போதல் அல்லது நல்ல மக்களை இழத்தல், நல்ல மக்கள் குறையக்கூடிய காலம் அப்படி என்று வரக்கூடிய தலைப்பு பாபு தஹாபிஸ் சாலிஹீன். நல்ல நல்ல குணமுடைய, நல்ல மார்க்கப்பட்டுள்ள, பொருத்தமான அஹ்லாக்களுடைய, பொருத்தமான வாழ்வுடைய மக்கள். தஹாப், தஹாப்ண்டா போறது, தஹாப் என்றா போனார், தஹாப். இந்த தலைப்புல இமாம் புகாரி சில ஹதீஸ்களை என்ன செய்யறாரு, அதாவது ஒரு ஹதீஸ் என்ன செய்யறாரு, கொண்டு வராரு. அதுக்கு பின்னால மத்த செய்தி வருது, ஒரு ஹதீஸ் அவர் கொண்டு வராரு. இப்ப இதுல இந்த செய்தியை இமாம் புகாரி ஏன் கொண்டு வருகிறார் என்பதுக்கும் கிதாபு ரிகாக்கும் என்ன சம்பந்தம் என்று சொன்னால், பிற்காலத்தில் இந்த மாதிரி நல்ல மக்கள் குறைவார்கள் என்ற செய்தியை சொல்வதோடு உலக மோகத்துடைய அதிகம்தான் அதற்கு காரணம் என்கின்ற தொடர்பு. உலக மோகத்துடைய அதிகம்தான் அதில் போட்டி போடக்கூடிய காலம் பிற்காலத்தில் வரும் என்கின்ற அந்த செய்தியோடு இதுக்கு தொடர்பு இருக்குது. அது அதிகமாக அதிகமாக நல்லோர்கள் குறைந்து செல்வார்கள். அது அதிகமாக அதிகமாக நல்லோர்கள் குறைந்து செல்வார்கள். இப்ப இதுல பாபு தஹாபி சாலிஹீன், நல்ல மக்கள் குறைந்து செல்லல், இல்லாமல் போதல் என்ற தலைப்பு கீழே ஒரு முதல்ல ஒரு நோட் ஒன்று பண்றாரு. வயுகால் அஸ்ஸஹாப் அல் மதர். வயுகால் சொல்லப்படுகிறது, அஸ்ஸஹாப், தஹாப் அப்படி என்று சொன்னால் அல் மதர் மழை, மழை என்று என்ன செய்கிறது, ஒரு கருத்து சொல்லப்படுகிறது என்று இமாம் புகாரி என்ன செய்யறாரு, இதுல போடுறாரு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நான் ஏற்கனவே பலமுறை புகாரியுடைய பாடத்தை ஞாபகப்படுத்துறேன். இமாம் புகாரி ஸஹீஹுல் புகாரியுடைய இந்த செய்திகளை எல்லாம் மக்களுக்கு வேற நூட்களுக்கு போய் தேடாம ஒரு விளக்கமாக அமைய வேண்டும் என்ற தொகுப்பாத்தை என்ன செய்றாரு, செய்து கொண்டு வருகிறார். அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், கருத்து பொருளை புரிந்து கொள்ள வைக்கிற விஷயத்துல நிறைய கவனம் எடுக்கிறார். இந்த சொல்லை எப்படி நீங்க புரிஞ்சு கொள்ளணும், குர்ஆனில் இந்த சொல் எப்படி யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது, ஹதீஸில் உள்ள இந்த சொல் எப்படி யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறது என்ற அந்த கருத்தை சொல்வதற்கு என்ன செய்றாரு, நிறைய கவனம் எடுப்பார். அதுல ஒன்று இங்க பாருங்கடா, வயுகால் தலைப்பு தஹாபு சாலிஹின், வயுகால் அஸ்ஸஹாப் அல் மதர்.
தஹாப் என்று சொன்னால் மதர், மழை என்று என்னது ஒரு கருத்து உண்டு அப்படின்னு இமாம் புகாரி ஒரு பதிவு செய்கிறார் இதுல. அப்ப இதுல என்னன்னு சொன்னால் தஹாபு சாலிஹீன் அப்படி என்று சொன்னா என்ன, இதுக்கு அதுக்கு என்ன பொருத்தம் என்பதை பின்னால் ஒரு வழங்கப்படுத்துகிறார். இப்ப இத திஹ்பா, அரபுல வந்து ஒரு கருத்து இருக்கின்ற திஹ்பா, திஹ்பா என்று சொன்னா சாதாரண மழை, இது இதுக்கு சொல்றது திஹ்பா. அரபுல பொறுத்த வரைக்கும் மழைக்கே ஒரு நூத்துக்கணக்கான சொற்கள் என்ன செய்யுது பயன்படுத்தப்படுது. அதுவும் ஒன்று ஒத்த கருத்து என்று சொல்றதை விட சிறுமலை, பெருமலை, அடைமலை, இந்த மாதிரி எல்லாவற்றுக்கும் தனித்தனி சொல் என்னது யூஸ் பண்ணப்படுது. அதுல உண்டு ஜஹாப் என்றால் சாதாரண மலைக்கு என்ன செய்யறது ஜஹாப் என்று சொல்லப்படும் என்று இதுக்கு விளக்கம் நூலை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்றார். ரைட். இங்க என்னன்னு சொன்னால் அதுல கொண்டு வரக்கூடிய செய்தி 6434வது இலக்கம். அதாவது மிர்தாஸ் அல் அஸ்லமி, மிர்தாஸ் என்றது ஒரு நபித்தோருடைய பெயர். மிர்தாஸ் அல் அஸ்லமி என்கின்ற நபித்தோழர் அறிவிக்கிறார். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யத்ஹபு ஸாலிஹூன், யத்ஹபு ஸாலிஹூன். பாருங்க, இமாம் புகாரியுடைய தலைப்பு தஹாபு ஸாலிஹீன், ஹதீஸ் யத்ஹபு ஸாலிஹூன், சாலிஹூன்கள் போய்விடும். அது தலைப்புக்கும் அவர் கொண்டு வர ஹதீஸுக்கும் நேரடி சம்பந்தம் என்ன செய்யும் இருக்கும். யத்ஹபு ஸாலிஹூன், நல்லவர்கள் போய்விடுவார்கள், நல்லவர்கள் போய்விடுவார்கள். அல் அவ்வலு ஃபல் அவ்வல், அதாவது முதலாவது உருவாகினவங்க முதலா போயிருவாங்க, அதுக்கப்புறம் அதுக்கு பின்னால் உள்ளவங்க என்ன செய்வாங்க வருவாங்க, இவங்க முந்தி கொண்டவங்க. அப்ப அவங்களுடைய நலவு அதிகமாக இருக்கும். அதுக்கு பின்னால வாரவங்களுடைய நலவு அவர்களோடு ஒப்பிடுகிற குறைவா இருக்கும், பின்னால வருகின்ற ஒப்பிடுகின்ற பொழுது அதிகமாக என்ன செய்யும் இருக்கும். இப்படி நல்லவர்கள் அல் அவ்வல் ஃபல் அவ்வல், ஒன்றன் பின் ஒன்றாக குறைந்து கொண்டே என்ன செய்வார்கள் போவார்கள். வயப்கா ஹுஃபாலத்துன் கஹுஃபாலத்தி ஷஈர் அவி தம்ர் லா யுபாலிஹிமுல்லாஹு பால. கடைசியில வயப்கா எஞ்சி இருப்பார்கள். ஹுஃபாலா, ஹுஃபாலத்துன் கஹுஃபாலத்தி ஷஈர், சில அறிவிப்புல பின்னால வருது கஹுஃபாலத்துன், அதாவது ஹுஃபாலத்துன் கஹுஃபாலத்தி ஷஈர். ஷஈர் என்றா கோதுமை. கோதுமையில எதை நம்ம வந்து சாப்பிட முடியும், ஆனா புறந்தள்ளிடுவோம், இதெல்லாம் அவ்வளவு பொருத்தம் இல்லை அப்படின்னு எவைகளெல்லாம் எந்த பதர்களை எல்லாம் நாங்கள் தள்ளி விடுகிறோமோ அது போன்றவர்கள் எஞ்சி இருப்பார்கள், அது போன்றவர்கள் எஞ்சி இருப்பார்கள். ஹுஃபாலத்துன் கஹுஃபாலத்தி ஷஈர், அது போன்றவர்கள் எஞ்சி இருப்பார்கள். அவி தமிழ் அல்லது ஈத்தம்பழத்துல சாப்பிட்டு நம்ம எல்லாம் எடுத்துட்டு நல்லவைகள் எல்லாம் பிரிச்சு எல்லாம் எடுத்து போட்டு கடைசி அதை வீசினாலும் பரவாயில்ல, அல்ல எனக்கு எங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்லன்னு ஒரு பகுதி வைப்புமே, இந்த மாதிரி ஒரு குரூப் என்ன செய்வாங்க எஞ்சி இருப்பாங்க. பாருங்க, எப்பயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குப்பையை சொல்லலை, இங்க வந்து குப்பையை சொல்லல, குப்பைன்னா எப்பயும் வீசுவாங்க. ஆனா நல்லதை நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துட்டு அதுவும் ஈத்தம்பழம் என்ற பேர் தான் அதுக்கும், கோதுமை என்ற பேர் தான் அதுக்கும், ஆனா பிரயோசனம் இல்லை.
பிரயோசனம் இல்லாத ஒரு அந்த பகுதி, அந்த வகை என்ன செய்யும்? எஞ்சி இருக்கும். அது மாதிரி மனிதர்களில் நல்லவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சென்றுவிட கோதுமையின் பதர்களை போன்றும், அதே போன்று ஈத்தம்பழத்தின் அந்த பதர்களை போன்றும், எஞ்சிய விஷயங்களை போன்றும் மக்கள்ல சிலர் இருந்து கொண்டிருப்பார்கள். லா யுபாலிஹிம் அல்லாஹு பாலத்தன், அல்லாஹ் அவர்களை கணக்கிலேயே எடுக்க மாட்டான். அல்லாஹு தாலா அவர்களை ஒரு கணக்கிற்கும் என்ன செய்ய மாட்டான், எடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட மக்கள் கடைசியில் எஞ்சி இருப்பார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதுல முடிவுல கால அபு அப்துல்லா, அபு அப்துல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள். அபு அப்துல்லா இமாம் புகாரியுடைய புனை பெயர். அபு அப்துல்லா இமாம் புகாரியுடைய புனை பெயர். ஆனா இங்க என்ன முக்கியம்னா, இமாம் புகாரி திருமணம் முடிக்கல. இமாம் புகாரி திருமணம் முடிக்கவில்லை. திருமணம் முடிக்காத அறிஞர்கள் இமாம் புகாரி, இமாம் நவவி, இமாம் இப்னு தைமியா, இப்படி போன்ற அறிஞர்கள் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. இவர் என்ன செய்யல, திருமணம் முடிக்கல. ஆனா புனை பேர் என்ன செய்யுது, இருக்குது. எப்படி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு உம்மு அப்துல்லா என்ற புனை பேர் இருக்குது, அவருக்கு இவங்களுக்கு புனை பேர் இருக்கு. கால அபு அப்துல்லா, அபு அப்துல்லா அவர்கள் சொல்கிறார்கள், யுகாலு சொல்லப்படுகிறது, ஹுஃபாலா வ ஹுசாலா, ஹுஃபாலா வ ஹுசாலா. அதாவது இது ஹதீஸ்ல வர்றது ஹுஃபாலா. ஆனா ஹுஃபாலா என்று சொன்னாலும் சரி, ஹுசாலா என்று சொன்னாலும் சரி, எல்லாமே என்னது, பதரைத்தான் குறிக்கும். இதுல ஒரு அரபுக்கு ஒரு நோட் சொல்லிக்கிறேன் என்னடா, இந்த அமைப்புல வரக்கூடிய எல்லா சொல்லும் குப்பை மாதிரி விஷயத்துக்கு தான் சொல்லும். ஜுபாலாண்டா என்ன, குப்பை. ஃபுஆலா அந்த அமைப்புல நீங்க என்னென்னதெல்லாம் வருதோ அதுல என்னது, குப்பை, மண்டி, பதறு, இந்த மாதிரி அம்சங்களுக்கு தான் என்ன செய்யும் இந்த இது சொல்லப்படும். ஜுபாலா நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி வரக்கூடிய எல்லாம் பெரும்பாலும் 100க்கு 90% என்னது, குப்பை. சுமாலாண்ட அரபுல வந்து நம்ம டீ குடிச்சிட்டு மிஞ்சுமே, அதுக்கு சுமாலான்னு சொல்லுவாங்க. எல்லாம் அதான் வடிவம். அதே போல ஈத்தம்பழத்துல இதுக்கெல்லாம் இப்ப ஹுஃபாலா என்ன சுமால், அந்த அதாவது ஹுஃபாலா ஹுசாலாண்ட வார்த்தை என்ன செய்து வருது. இந்த மாதிரி வரக்கூடிய எல்லாம் எஞ்சிற பகுதிகளுக்கு என்ன செய்யப்படும், சொல்லப்படும். இப்ப இங்க என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி காலம் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்றாங்க. நல்ல மக்கள் ஆரம்பத்திலேயே போய் விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதுக்கு அர்த்தம் என்ன, ஒவ்வொரு மனிதனும் தன்ட்ட சலாஹியத் இருக்கின்றதா நினைச்சுக்கிட்டு இருப்பான். தன்னிட்ட சலாஹியத் இருக்கு, நலவு இருக்கு நினைச்சுக்கிட்டு இருப்பான். அந்த நலவு தன்னிடத்திலே இருக்கிறது என்று நினைப்பதில் அவன் உண்மையாக இருந்தால் அது வரைக்கும் இந்த காலம் வரலன்னு அர்த்தம். அதுல உண்மை இருந்தா அந்த காலம் வரலன்னு அர்த்தம். இந்த செய்தி இன்றைய காலத்தை என்ன செய்யல, குறிக்கவில்லை. சரியா? வேணுமென்று இது ஆரம்பமாகவோ என்ன ஒரு அவருடைய மத்தியம பகுதியாக இருக்கலாம். ஏன்னா இன்றைய ஹைர் இன்னும் இருக்குது. ஹைர் என்ன செய்து உலகத்துல நிறையவே இருக்குது. இந்த செய்தி கடைசி கால பகுதியை தான் என்ன செய்யுது, குறிக்குது. ஏன்னா இன்றைக்கு ஹைர் இருக்குது, நல்ல மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நம்ம கண்கூடாக நலவுகளை கண்ணால் என்ன செய்யறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எதிர்காலம் ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலக மோகம் மறுமை பற்றிய வெறுப்புடைய காலம் தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த மோகம் வளர வளர நல்ல மக்கள் என்ன செய்வாங்க, குறைந்து கொண்டு போவார்கள். அப்படின்னா கெட்ட மக்கள் உருவாகி கொண்டு என்ன செய்வார்கள், வருவார்கள். எனவே இந்த அடிப்படையில தான் இமாம் புகாரி இந்த தலைப்பு என்ன செய்றாரு, இதற்குள்ள கொண்டு வந்து போடுகிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும்.
அப்ப நம்ம உலக விஷயத்தில் மேலதிக ஆர்வம் காட்ட போனோம் என்று சொன்னால், அது ஹலாலாக இருந்தாலும் அதுல மேலதிக ஆர்வம் காட்ட போனோம்னு சொன்னா நல்ல விஷயங்களை நம்ம என்ன செய்வோம், தூரமாக ஆரம்பிப்போம் என்பதற்கான ஒரு செய்தி இது. அடுத்ததாக இந்த தலைப்பு கீழே ஒரு செய்தி இமாம் புகாரி என்ன செய்றாரு, கொண்டு வரார். அப்ப இமாம் புகாரிட்ட தலைப்பு எவ்வளவு முக்கியம் பாருங்க. நம்மளே பொதுவா என்ன செய்ய பார்ப்போம்டா, தலைப்பு உபதலைப்புகளை குறைக்க தான் பார்ப்போம். ஒரு 10 செய்தியை கொண்டு வந்து ஒரு உபதலைப்புகளை போட தான் பார்ப்போம். இவர் என்ன செய்யறாருண்டா, ஒரு ஹதீதுக்கு ஒரு உபதலைப்பு என்ன செய்யறாரு கொண்டு வந்து அதுக்கு சொல் வழக்கம் எல்லாம் கொடுக்கறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப ஃபிக்ஹ் இமாம் புகாரியுடைய கவனத்தில் எவ்வளவு இருந்தீங்கன்னு பாருங்க.